பாஜக கும்பலை ஊருக்குள் விடாமல் விரட்டியடிக்கும் ஹரியானா மக்கள்.
பாசிச கும்பலுக்கு அடிபணிய மறுத்து எதிர்த்து நிற்கும் ஜம்மு காஷ்மீர் மக்கள்.
இந்த இரண்டு மாநிலங்களின் தேர்தல் முடிவு என்ன?
தேர்தல்களை கண்டு அஞ்சும் பாஜக கும்பல்.
இந்த அரசு கட்டமைப்பின் துணையுடன் பாஜக நடத்தும் தகுதித்தங்கள்.
மூன்று வேளாண் சட்டங்கள் நிரந்தரமாக ரத்து செய்யப்பட வேண்டும், ஜம்மு காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்து மீண்டும் பெறப்பட வேண்டும் என்ற மக்களின் கோரிக்கைகளுக்கு தீர்வுதான் என்ன?
விவாதிப்போம் இன்று மாலை ஆறு மணிக்கு Vinavu நேரலையில்.
வெற்றிவேல் செழியன், மக்கள் அதிகாரம் மாநில செயலாளர்.
மாநில பொருளாளர் அமிர்தா.